இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. Astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே. ஒன்று பன்னெண்டு இருபத்தைந்துலேருந்து ஏழு பன்னெண்டு இருபத்தைந்து வரை உள்ள இந்த காலகட்டங்களிலே ரேவதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் வரைக்கும் சந்திர பகவான் பிரயாணம் செய்கிறார். இதனால் உங்களுக்கு குடும்பத்திலே பணம் வருமா? கடன் சுமை குறையுமா? தொழிலிலே லாபம் பெருகுமா? வேலை கிடைக்குமா? திருமணம் தடை இல்லாமல் நடக்குமா? மற்றும் முதலீடுகளிலே என்னுடைய ஈடுபாடை போடலாமா? மருத்துவ செலவுகள் குறையுமா? இப்படி பலவிதமான கேள்விகளை நாம் மனதிலே கொண்டுதான் இந்த வாரத்தை பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக பார்க்கக்கூடியது பொருளாதார நிலை. இது நல்லபடியாக அமையக்கூடிய வாரமாக அமைக்கும். வீண் செலவுகள் எதுவும் இல்லைனாலே நல்ல வாரம். அது விஷயத்தில் இது நல்லாயிருக்கு. கடந்த சில நாட்களாக கணவன் மனைவிக்கிட்டே இருந்த இருந்த ஒரு கருத்து வேறுபாடு, சிக்கல்கள் அது நீங்குவதற்கான வாய்ப்பு, குடும்பத்திலே கொஞ்சம் சௌக்கியம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத அலைச்சல்கள் உடலிலே சோர்வையும் அசதியும் உண்டாக்கும். அதனால் கொஞ்சம் வெளி பயணங்களின் போது நீங்கள் போகிற டெஸ்டினேஷன் விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக கேட்டுக்கிட்டு முன்னாடியே பேசி கீசி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போங்க. அலைச்சலை கொஞ்சம் மிச்சப்படுத்திக்கலாம். உங்களை பற்றி சிலவங்க தவறாக புரிஞ்சிட்டு அது விஷயமாக உங்களுடைய சண்டையோடு இருப்பாங்க. அப்படி அப்படி சண்டையோடு இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து மீண்டும் உங்களை சேரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அவர்களால் எதிர்பார்த்த பண வரவு அப்படின்னு இருக்கும், அவங்க கொடுக்கணும் சார் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு திருப்பி வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. ஆஃபீஸ்லேயும் உங்கள் கோ ஒர்க்கர்ஸ், உங்களோட கோ பண்ணக்கூடிய வேலை பார்க்கக்கூடியவர்கள் உங்கள் பணிகளிலே நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. பெருசாக பதவி உயர்வு இல்லைனாலும் சலுகைகள் எதுவும் இல்லைனாலும் இதுவே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறது. உங்கள் ஆஃபீஸர்ஸ் கொஞ்சம் உங்களை கடிந்து கொண்டாலும் நீங்கள் பொறுமையாக சகித்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்வது நல்லது.
வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தொழிலிலே இருக்கக்கூடிய தொழில் அன்பர்கள் தொழில் காரணமாக சில தொலைதூர பயணங்கள் செல்வதனாலே லாபம் கிடைக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்குற பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவதனாலே லாபம் இரட்டிப்பாவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். சக வியாபாரிக்கிட்ட கொஞ்சம் இணக்கமாக இருந்துட்டிங்கன்னா கிரெடிட் டெபிட் பிரச்சனை இருக்காமல் இருக்கும். அதனால் உங்கள் உடம்புல அசதியும் சோர்வும் மறைந்துவிடும். பெண்களுக்கு, குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர் வருகை, பொறுப்புகள் இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஏற்கனவே கொஞ்சம் வேலை இருந்தது, இப்போ அடிஷ்னல் ஒர்க் இருக்குது அப்படின்னு சினாரியோ இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு ஆஃபீஸில் உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் அலவன்சஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் மாணக்கர்கள் எப்படி படிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரீப்பிங் பெனிஃபிட், போட்டித் தேர்வுகளில் வெற்றி அப்படிலாம் கிடைக்கிறது வாய்ப்பும், திருமணம் போன்ற சுப நிகழ்வுக்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் அமைகிறது. மூன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த வாரத்தின் ஆரம்பத்திலேயே நமக்கு பீஷ்ம ஏகாதசி என்ற ஏகாதசி இருப்பதனாலே அவசியம் ஏகாதசி விரதம் இருந்து எம்பெருமான் வைகுண்ட பெருமானை வணங்க உங்களுடைய வாழ்க்கையிலே சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடக ராசி அன்பர்களே. ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையான இந்த காலகட்டங்களிலே ரேவதி நட்சத்திரம் என்கிற நட்சத்திரத்தில் புதனுடைய நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் என்கிற ராகுவின் நட்சத்திரம் வரை பயணம் செய்யக்கூடிய சந்திரனாலே நமக்கு பண வரவு உண்டா, கடன் சுமை குறையுமா, வேலை வாய்ப்புக்கு வழி உண்டா, தொழிலிலே லாபம் கிடைக்குமா, திருமணம் போன்ற பேச்சுவார்த்தையில் இணக்கமான சூழ்நிலை அமையுமா, முதலீடுகள் லாபத்தை பெற்றுத்தருமா, மருத்துவ செலவுகள் குறையுமா என்று பலவிதமான குழப்பமான கேள்விகளுக்கு நாம் இப்போ ஆன்சர் பார்க்க போகிறோம். முதலாவதாக பணவரவு, பொருளாதார நிலை, இது திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாரமாக அமையப்போகிறது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, அதனால் குடும்பம் கொஞ்சம் சுமூகமாக இருக்கும். குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். உடல் ஆரோக்கியம் நன்றாக அமைந்துவிடும். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும்.
தந்தையுடன் எதிர்பாராத உதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதனாலே பிளஸ்டு பை ஃபாதர். பிள்ளைகளாலே பெருமைகளும் கிடைக்கும். குழந்தைகளோட ஒரு அந்யோன்யமான சூழ்நிலை உண்டாகும். உறவினர்கள் வருகையினாலே ஆதாயமும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. மகன் அல்லது மகளின் திருமண முயற்சிகளிலே ஈடுபட சாதகமான ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. ஆஃபீஸில் நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த சலுகை, நான் இதுதான் சார் எதிர்பார்த்துருந்தேன், கிடைக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அது இப்போ கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. விரும்பிய இடத்துக்கு மாற்றல் கேட்டிருந்தீங்க, அதுவும் கிடைக்கும். கொஞ்சம் கூட ஒர்க் பண்ணுறவங்களுடைய அந்த சஜஷனை கேட்டுக்கிட்டு அது பிரகாரம் நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. உங்கள் சஜஷனும் அவங்க கேட்பாங்க அப்படிங்கிறதும் உண்டு. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வியாபார அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்கும். சிலர் வாடகை வீட்டிலேருந்து சொந்த இடத்துக்கு மாறணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சி செய்வார்கள். சிலர் எக்ஸ்பேன்ஷன் ப்ரோக்ராம் பெருசாக்கணும், விரிவுபடுத்தணும் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. இதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். சக வியாபாரிகள்கிட்ட மறைமுகமாக இடையூறுகள்லாம் இருக்கும், கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுக்கு ஓரளவுக்கு திருப்தியாக கையில் காசு, அவங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிற சூழ்நிலை காட்டுகிறது. அதனால் வேலைக்கு போகும் பெண்களுக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேர்டன் லோடு ஜாஸ்தியாக இருக்கும், வேலை பண்ணணும். ஆனாலும் அதுக்கான சலுகைகள் கிடைத்ததுனால சந்தோஷம் அப்படின்னு இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக டயத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். ஏர்லி மார்னிங் எழுந்து படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இந்த வாரத்தில் வைத்துக்கொள்ளணும். மனனம் செய்து படிப்பது அப்படின்னு சொல்லுவோம், மெமரி அப்படி, அது ரிலேட்டடாக கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு படித்தாலும் நல்லது. மறதிகள் வாய்ப்புகள் உண்டு, அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். வழக்குகளிலே சாதகமான பலன்கள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே எதுவுமே உங்கள் பக்கம் சாதகமாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். முதலீடுகள் பெரிய லாபம் இல்லைனாலும் நஷ்டம் வராது அப்படின்னு எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. மூன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த வாரத்தின் முதல் நாளிலேயே பீஷ்ம ஏகாதசி என்ற ஏகாதசி விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் தடைகளற்ற ஒரு சூழ்நிலையை, பிரச்சனையற்ற சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள முடியும். அது நல்லதையே நடத்தி கொடுக்கும். வாழ்க வளத்துடன்.